அதற்கான ஆலோசனைகளை சொல்ல, நம் அனைவரையும் சிறப்பான பாதையிலே வழிநடத்தி செல்ல இங்கே வந்து அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய தலைமை நிலை செயலாளர், நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் எஸ் பி வேல்மணி அவர்களே, எப்படியாவது தொண்டாமுத்தூரை நான் மீறியே காட்டுவேன், அதன் மூலம் நான் யார் என்பதை நிரூபித்து காட்டுவேன் என்று சொல்லி சொல்லியே மேடையிலேயே அவர் முன்னாலேயே பகிரங்கமாக சவால் விட்டு, அது எச்சரிக்கையா அல்லது சவாலா என்று தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் மகிழ்ச்சிதான். நான் என்னுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தி சிங்காநல்லூரிலும் ஜெயராமனோடு வெற்றி கண்டு காட்டுவேன், கோவை
கார் எடுத்து ஏடிஎம்கே ஆஃபீஸ் வாங்க. நம்ம ஆஃபீஸ் ஏடிஎம்கே ஆஃபீஸ் ஆ நம்ம ஆஃபீஸை தாண்டி
தெற்கு தொகுதியிலும் வெற்றி கண்டு காட்டுவேன், அதுவும் தொண்டாமுத்தூரையே வெற்றி கண்டு காட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், உள்ளபடியாக அர்ஜுனன் அம்பு எய்துவதிலே மட்டும் திறமைசாலி அல்ல, அரசியல் நடத்துவதிலும் திறமைசாலி என்று அவரை நான் பாராட்டுகிறேன்.
ஆஃபீஸை தாண்டி ரைட் திரும்பி உள்ளே வருவோம்ல, அதை லெஃப்ட் சைடு. ஆ வரீங்களா? ஆ
கழகத்தினுடைய மூத்த முன்னோடி அமைப்பு செயலாளர், மேட்டுப்பாளையம் தொகுதியினுடைய ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தின் வெற்றி பாதையிலே எப்பொழுதும் தன்னை முன்னிறுத்தி செயலாற்றிக் கொண்டிருக்கிற ஏ கே செல்வராஜ் எம்எல்ஏ அவர்களே, சூலூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், அந்த தொகுதி மக்களுடைய நெஞ்சங்களிலெல்லாம் நிறை நீக்கமர நிறைந்திருக்கிற அன்பு தம்பி வி பி கந்தசாமி அவர்களே, எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் அன்புக்குரிய தம்பி சிங்காநல்லூரிலே நான் யார் என்று காட்டுகிறேன் வரும் எடப்பாடியாருடைய சுற்றுப்பயணத்திலே என்று அமைதியாக புன்னகைத்து மேடையிலே அமர்ந்திருக்கிற கே ஆர் ஜெயராம் அவர்களே, நான் ஒரு ஜெயராம் தான் இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப ரெண்டு ஜெயராம் ஆயிடுச்சு.
நீ அப்செட் டிரைவர் இனிமேல் ஃபோன் அடிச்சா போக மாட்டேங்குது. ஏர்போர்ட் போகிறேன்.
கழகத்தினுடைய மாணவரணியினுடைய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி சிங்கை கோவிந்தராஜ் அவருடைய இளவல் கழகத்தினுடைய நல்ல பணிகளிலே தன்னை முன்னிறுத்தி செயலாற்றி வருகிற சிங்கை ராமச்சந்திரன் அவர்களே, நம்முடைய கழகத்தினுடைய மூத்த முன்னோடி எடப்பாடியார் காலம் இன்றைக்கு வரையிலே தன்னை யார் என்று காட்டிக் கொள்ளாமல் கழகமே கோயில், அம்மாவே தெய்வம், எடப்பாடியாரே தெய்வம் என்று உழைத்துக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய கிளைக்கழக நிர்வாகிகளே, கழகத்தினுடைய உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான பணிவான தாழ்மையான வணக்கம். இதே தெய்வ மாளிகையை நம்முடைய சகோதரர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் கலகலப்பாக்கி இருக்கிறார்கள். ஏன், எதற்காக என்று சொன்னால், புதிதாக இன்றைக்கும் இங்கே ஒரு மாபெரும் திருவிழா வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி உலகமே பாராட்டுகிற மிகப்பெரிய திருவிழா என்கிற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிற உருவாக்கியிருக்கிறார் சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்கள். என்னை பொறுத்தவரையிலே எனக்கு ஏமாற்றம், ஆணித்தரமாக எனக்கு ஏமாற்றம். நான் நினைத்தேன் தெற்கு மாவட்ட கழக உட்கார்ப்பார், தெற்கு மாவட்ட கழக செயலராக இருப்பதனால ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொள்ளாச்சியிலே தான் தொடங்குவார் என்று நினைத்தேன். ராசிமிக்க பொள்ளாச்சியிலே தான் தொடங்குவார் என்று நினைத்தேன். மேடையிலே அமர்ந்தவுடன் அருகாமையிலே அமைச்சர் என்னிடத்திலே காதிலே கிசு கிசித்து சொன்ன போது எனக்கு காது வலி வந்து விட்டது. நான் வரும்போதெல்லாம் பிளான் பண்ணிட்டே வந்தேன், பக்கத்துல இருந்து கூட சொல்லிட்டே வந்தேன், எப்படி நமக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும், ரொம்ப பிரம்மாண்டமா எல்லாரும் சேர்ந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு வந்தேன். நம்ம ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்ககிட்ட ஏற்கனவே பேசிட்டு இருந்தேன். ஆனால் வாய்ப்பு கோவையிலேயே இந்த சூறாவளி மையம் போட்டு விட்டது. பொள்ளாச்சிக்கு பின்னாலே நகர்ந்து வரும் என்று நினைக்கிறேன், கஜா புயலை போல. கஜா புயல் எப்படி நாகப்பட்டினத்துல தொடங்கி ஒவ்வொரு ஊரா வந்து திண்டுக்கல் வந்து கொடைக்கானல் வந்து முடிந்ததோ, அதை போல ரத்தனபுரி விநாயகர் கோயிலே புயல் மையமிட்டாலும் தொண்டாமுத்தூர் தொகுதியிலே பயணம் செய்து வடக்கு தொகுதி, தெற்கு தொகுதி, சூலூர் தொகுதி என்று அத்தோடு பயணத்தை முடித்துக் கொண்டாலும் பின்னாலும் இன்னும் காலமும் நேரமும் இருக்கிறது. நிச்சயமாக இது பொள்ளாச்சிக்கு வரும்போது மிகப்பெரிய யாராலும் அசைத்து பார்க்க முடியாத மாபெரும் புயலாக அண்ணன் எடப்பாடியார் வருவார். அதற்கு பிறகு திமுகவை நாம் துவம்சம் செய்வோம், துவம்சம் செய்வோம். திமுக இருக்கிறார் இந்த இயக்கம் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருப்பதே தமிழகத்திற்கு அவமானம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆண்ட பூமியிலே, அண்ணா ஆண்ட பூமியிலே, புரட்சி தலைவி அம்மா ஆண்ட பூமியிலே, அண்ணன் எடப்பாடியார் ஆண்ட பூமியிலே இன்றைக்கு ஒரு நாசகார குடும்பம். கருணாநிதியினுடைய கருணாநிதி முப்பாட்டன் என்றால், ஸ்டாலின் பாட்டன் என்று சொன்னால், உதயநிதி பேரன் என்று சொன்னால், இப்ப கடைசியா ஒருத்தன் வந்திருக்கிறான். யாரு? இன்ப நிதி இல்ல, துன்ப நிதி.
கலெக்டரையே கிளப்பி விட்டாச்சு. இப்படித்தான் திமுக அழிவு காலம் வந்தா இப்படித்தான் வரும் மக்களே, இப்படித்தான் வரும். எப்படின்னு கேட்டா சொல்றேன், ஒரே நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது இதே நிலைமை தான் எழுபத்தி ரெண்டுல ஏற்பட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏன் அண்ணா திமுகவை அன்றைக்கு ஆரம்பித்தார் என்று சொன்னால், மூக்கா முத்து எங்கெல்லாம் ஷூட்டிங் போறாங்களோ அங்கெல்லாம் அந்த மாவட்ட கலெக்டர் போயிடணும், அந்த மாவட்ட டிஆர்ஓ போயிடணும், மாவட்ட காவல்துறை அதிகாரி போயிடணும். அவன் எங்கெல்லாம் போய் தண்ணி போட்டு உட்கார்ந்து உருண்டு பெறல்றானோ அங்கெல்லாம் அரசாங்க அதிகாரிகள் போயிடணும். இன்றைக்கு அதே நிலைமை. கருணாநிதியினுடைய பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன் எல்லாம் எங்கெங்க போறாங்களோ அங்கெல்லாம் ஸ்டாலின் குடும்பம் எங்கெங்க போகுதோ அங்கேதான் தமிழகத்தினுடைய அரசு மூத்த அதிகாரிகள் எல்லாம் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை மாற்றுவதற்காக அன்பு அன்பு பெரியோர்களே, அன்பு இளைஞர்களே, தமிழகத்தை சூழ்ந்திருக்கிற இந்த கொடூரமான நிலையை மாற்றுவதற்காக வேரோடும் வேரடி மண்ணாக மண்ணோடும் வீழ்த்தி காட்ட வேண்டும் என்கிற சபதத்தை ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இனி நடப்பது திமுகவை அழிப்பதற்கான, திமுகவை பத்தாயிரம் அடி குழி தோண்டி புதைப்பதற்கான இரண்டாவது சுதந்திர போர் என்று நீங்கள் பிரகடனப்படுத்தி, நாம் அனைவரும் அரசு நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது ஒரு அன்பான வேண்டுகோள், கட்சி நிகழ் மன்னிக்கணும், அனைவரும் கட்சி நிகழ்ச்சிக்கு வரும்போது தயவு செய்து சொல்றேன், நீங்கள் அனைவரும் ஒரு அன்பான பணிவான வேண்டுகோள், நான் வரேன்னா என்னுடைய மகனை கூட்டிட்டு வரணும். அதே போல ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்தினுடைய இளைஞர்களை, இளம் பெண்களை தவறாமல் தயவு செய்து, வேற இளைஞர்கள் நம்ம கட்சியில இல்லை இல்லை என்று சொல்வதெல்லாம் ஒவ்வாத வாதம். நம்முடைய கட்சியில் இளைஞர்கள் இருக்கிறார்கள், நாம் அவர்களை எல்லாம் வீட்டோடு வைத்திருக்கிறோம். தயவு செய்து கட்சி நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது கழகத்திலே நம்முடைய வீட்டு வாரிசுகளை ஒருவரையாவது நாம் அழைத்துக் கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு கொள்கையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிகிற வரையிலே கட்சி நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது நம்முடைய குடும்பத்திலே யாராவது நம்முடைய இளைஞர்களை, இளம் பெண்களை அழைத்துக் கொண்டு வர வேண்டும். கட்சியிலே இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு தர வேண்டும், இளம் பெண்களுக்கு அதிக வாய்ப்பு தர வேண்டும். குறிப்பாக அருந்ததியர் சமுதாயம், ஆதி திராவிட சமுதாயம், கூடை முனைபவர்கள், தச்சு வேலை செய்பவர்கள், கொன்னு கொள்ளு வேலை செய்பவர்கள், நெசவாளர்கள், கிராமப்புறத்திலே இருக்கிற ஏழை எளிய உண்டி சண்டிகளை எல்லாம் நம்முடைய கட்சியிலே நாம் முன்னிறுத்த வேண்டும். முன்ன அப்படித்தான் இருப்பாங்க. ஒரு கிராமம் என்று போனால் அந்த கிராமத்தில் இருக்கிற எளிய மக்கள் அனைவரும் நம்முடைய கட்சியிலே இருப்பார்கள். அந்த கிராமத்தினுடைய கூடை முனைபவன், தச்சு வேலை செய்கிறவன், கொள்ளு வேலை செய்கிறவன், கட்டிட தொழிலாளி, இப்படி அந்த கிராமத்தில் இருக்கிற எளிய குடும்பங்களைச் சேர்ந்த அனைவரும் நம்முடைய கட்சியிலே இருப்பார்கள். அப்படிப்பட்டவருடைய கேந்திரமாக நம்முடைய கட்சி இருந்தது. இன்றைக்கு அது கொஞ்சம் மாறுகிற